இது இது சர்வாதிகார நாட்டுல இது மாதிரி நடந்ததுன்னா எல்லா அரேபிய நாட்டுல என்ன பண்ணுவாங்க? கல்லாலையா தலையில செய்திடுவாங்க. தப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளியில் அரசு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கும் மாணவியை சின்னசாமி, ஆறுமுகம், பிரகாஷ் ஆகிய மூன்று ஆசிரியர்கள் பாலியல் வன்கொடுமை செய்ததாக வெளியாகியுள்ள செய்திகள் அதிர்ச்சி அளிக்கின்றன. ஆசிரியர்களை கடவுளாக நினைத்துதான் பெற்றோர்கள் தங்களின் பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்புகின்றனர். அந்த காலத்துல சொல்லியிருக்காங்க, மாதா பிதா குரு இந்த மூணு பேரும் தான் தெய்வம். ஆனா இப்ப இப்படி நடக்குது. தங்களின் பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்ப, ஆனால் ஆசிரியர்களே தங்களின் குழந்தை போன்ற மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்திருப்பதை மன்னிக்க முடியாது. இதற்கு காரணமான மூன்று ஆசிரியர்களுக்கும் மிக கடுமையான தண்டனையை தமிழக அரசும் காவல்துறையும் பெற்றுத்தர வேண்டும். அதே நேரத்தில் அரசு பள்ளியில் இத்தகைய கொடுமை நிகழ்ந்திருப்பதை வைத்து பார்க்கும்போது அரசு பள்ளிகள் எந்த அளவுக்கு பாதுகாப்பானவை என்ற வினாவும் எழுகிறது. அதனால் பெற்றோர்கள் தங்களின் பிள்ளைகளை பள்ளிகளுக்கு அனுப்ப யோசிப்பார்கள். அரசு பள்ளியில் மாணவிக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகளுக்கு தமிழக அரசு தான் பொறுப்பேற்க வேண்டும். அனைத்து பள்ளிகளிலும் மாணவ மாணவியரின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும்.